இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லியோ படத்துலேருந்து ஒரு அப்டேட்டை வந்து தயாரிப்பு நிறுவனம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், லியோ படத்தோட ஷூட்டிங் வந்து காஷ்மீரில் ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. ரீசெண்டாக கூட கௌதம் மேனன், மிஸ்கின் மற்றும் சஞ்சய் தத் இவங்களோட ஷூட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற தகவல் வெளியாக இருந்தது. கூடிய சீக்கிரமே சென்னையில் வந்து லியோ படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மாதம் இறுதிக்குள்ளே லியோ படத்தோட ஷூட்டிங்கை வந்து காஷ்மீரில் முடிக்க வந்து படக்குழு திட்டமிட்டிருக்காங்க. இந்த நிலையில் நேற்று எதிர்பாராத விதமாக வந்து காஷ்மீரில் வந்து நிலநடுக்கம் வந்திருக்கு. இதை அறிஞ்சிக்கிட்ட லியோ படக்குழு வந்து உடனடியாக வந்து ஷூட்டிங்கை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து படக்குழுல இருக்க எல்லாருமே வந்து சேஃபாக இருக்காங்க அப்படிங்கிறத வந்து தயாரிப்பு தரப்பு வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஒரு கேங்ஸ்டர் டிராமாவாக உருவாக போகிற லியோ படத்தோட மொத்த படப்பிடிப்பையும் மே மாத இறுதிக்குள்ளே வந்து முடிக்க படக்குழு வந்து திட்டமிட்டிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த தகவல் வந்து பயங்கரமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.